எண்களுக்கு இடையே உள்ள தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க. முதல் படத்துல மொத்தம் நமக்கு 4 எண்கள் கொடுத்திருக்காங்க. இதுல சுற்றியுள்ள 3 எண்களை பயன்படுத்தி நடுவுல இருக்கக்கூடிய நான்காவது எண்ணை உருவாக்க முயற்சி பண்ணலாம். 68ல இருந்து 23 கழிச்சிருங்க, 45. இதோட 16 கூட்டுனா 61. இதே அமைப்பை இரண்டாவது படத்துக்கும் நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். 96ல இருந்து 33 கழிச்சிட்டா 63. இதோட 12 கூட்டுனீங்கன்னா 75 சரியா அமைஞ்சிருக்கு. அப்ப இதே அமைப்பை மூன்றாவது படத்துக்கும் நாம பயன்படுத்திக்கலாம். அப்ப இந்த இடத்துல 87ல இருந்து 54 கழிச்சிருங்க, 33. இதோட 21 கூட்டுங்க, நமக்கு கிடைக்கக்கூடிய எண் 54. அப்ப சரியான பதில் ஆப்ஷன் சி 54.